வணக்கம் வியூவர்ஸ். பூண்டை சாப்பாட்டோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கின்றதை பற்றி தான் இந்த இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சாப்பிட்ற சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த வகையில் சமையலுக்கு பெரிதளவில் பயன்படுத்தக்கூடிய இந்த பூண்டு, இந்த பூண்டில் அடங்கியிருக்கக்கூடிய அபரிவிதமான நன்மைகள் என்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. முதல் விஷயம், நம்முடைய இதயம். நம்முடைய இதயம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது முக்கியமான விஷயம் கூட. இந்த இதயம் பாதிக்கப்பட்டா நம்முடைய இயல்பான வாழ்க்கை ரொம்பவே பாதிச்சிரும். இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சிறந்த மருந்தா இந்த பூண்டு இருக்கு. இந்த பூண்டு சாப்பிட்றதால இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள் வலுவாகும். இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய கொழுப்பு அதிகரிக்கிறத தடுக்கிற தன்மை இந்த பூண்டுக்கு இருக்கு. அவ்வப்போது பூண்டு உணவுல சமைச்சு சாப்பிட்றதால இதயம் ஆரோக்கியமா இருக்கும். அடுத்ததா நம்முடைய எலும்புகளை பத்தி சொல்லலாம். நம்முடைய எலும்புகள் வலுவா இருக்கிறதுக்கு முக்கியமும் கூட. கொஞ்சம் பேருக்கு உடல்ல சத்து குறைபாடு காரணமானாலும் வேறு சில காரணங்களாலையும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் ஆகுறது ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க கொஞ்ச காலத்துக்கு பூண்டு சேர்த்து சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறது அவங்களுக்கு எலும்புகள் வளர்ச்சியை மேம்படுத்தும். அடுத்ததா ரத்த அழுத்தம். நல்ல ஆரோக்கியமா இருக்கவங்க கூட நாற்பது வருஷ வயதை தொடும் காலத்துல ரத்த அழுத்த பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்த ரத்த அழுத்தம் பிரச்சனையை போக்கக்கூடிய சிறந்த வலி நிவாரணியா இந்த பூண்டு இருக்கு. இந்த பூண்டுல அல்லில் சிஸ்டின் என சொல்லப்படக்கூடிய வேதிப்பொருள் கொண்டிருக்கு. அது ரத்த அழுத்தத்தை சமச்சீரா வச்சிருக்க பெரிதும் உதவும். இதன் காரணமா டெய்லியும் பூண்டு சேர்த்து சமைக்கப்படக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது நம்முடைய ரத்த அழுத்தத்தை சீரா வச்சிருக்க உதவும். நீரிழிவு என சொல்லப்படக்கூடிய சர்க்கரை வியாதி பாதிக்கப்பட்டவங்க இந்த பூண்டை அனுதினம் சாப்பிட்டு வர்றதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள்ள வச்சிருந்து நீரிழிவு நோய் ரொம்ப மோசமாகாம பார்த்துக்க இந்த பூண்டு உதவும். நீரிழிவு நோயாளிகள் இதை சாப்பிட்டு வர்றதால அவங்களுடைய உடல் நலம் ரொம்பவும் மோசமான நிலைமைக்கு மாறாம பார்த்துக்க முடியும். இந்த பூண்டு மருத்துவ குணத்தையும் தாண்டி சிறந்த கிருமி நாசியாகவும் செயல்படுது. வயிற்று பகுதியில் தங்கியிருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கிருமிகளை அழிக்கிற சக்தி இந்த பூண்டுக்கு இருக்கு. வயிற்றில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத வாயு கோளாறுகளையும் இந்த பூண்டு நீக்கும். செரிமான சக்தியை அதிகரித்து சாப்பிட்ட சாப்பாடு சீக்கிரமா ஜீரணமாகறதுக்கும் இந்த பூண்டு பெரிதளவில் உதவுது. அடுத்ததா புற்றுநோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூண்டுல டயாசல்பேடு, செலினியம் அப்படின்ட்டு வேதிப்பொருள் பூண்டுல அடங்கியிருக்கு. இந்த ரெண்டு வேதிப்பொருளும் புற்றுநோய் செல்களை மேலும் மேலும் வளர விடாம தடுக்கிற ஆற்றல் படைச்சதா இருக்கு. இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நபர்கள் இந்த பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா அவருடைய புற்றுநோய் தீவிரத்தை அதிகரிக்காம இது குணப்படுத்த பெரிதும் உதவுது. அடுத்ததா ஃபேக்டரிஸ் அதிகமா இருக்கிற பகுதியில வசிக்கிறவங்க தண்ணியில கலக்கக்கூடிய ரசாயன கிருமியின் காரணமா உடல் நலம் ரொம்பவே பாதிக்கப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வசிக்கிறவங்க டெய்லியும் வாரத்துல மூணு முறையாவது இந்த பூண்டு உணவுல சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதால உடல்ல இருக்கக்கூடிய ரசாயனுடைய நச்சுத்தன்மை முறிஞ்சிரும்.
அடுத்ததாக நம்முடைய வாய் பற்கள் நலத்தை மேம்படுத்துறதுல இந்த பூண்டு சிறப்பு பங்கு வகிக்குது. இந்த பூண்டில் இருக்கக்கூடிய கிருமிநாசினி வேதிப்பொருள் அதிகமாக இருக்கிறதால பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாய் துர்நாற்றம், பற்களில் சொத்தை ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க முடியும். பல்வலி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூண்டை நல்லா மென்று சாப்பிட்டு வர்றது மூலமாக பல்வலி குணமாக்கப்படும். அடுத்ததாக நம்முடைய கண்கள். நம்முடைய கண்கள் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. இந்த கண்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த பூண்டை தொடர்ந்து சா உணவுல சாப்பிட்டு வர்றதால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கி கண் பார்வை தெளிவாகும். இது போல பல நன்மைகள் இந்த பூண்டு நாம எடுத்துக்கிறது மூலமா நம்மளால பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் நம்புறேன். இது போல பயனுள்ள தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.